Welcome to another episode of Indhu. இந்துமா திரும்புங்கடா.
Vibe with Karthik.
So இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று எங்கள் அண்ணன் வாக்கு கொடுத்த மாதிரி இன்னைக்கு அவங்களோட கூடு விட்டு கூடு பாயும் எபிசோடு தான் நம்ம வைப் வித் கார்த்திக்ல பார்க்க போகிறோம்.
அதாவது ஒருத்தி வன்மத்தை ஃபுல்லா இறக்குறதுக்காக
அதாவது இது வந்து ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால மாற்றி மாற்றி வன்மத்தை கக்க போறாங்க. இப்போ இவங்களும் கக்க போறாங்க.
நேத்து கக்கனதே வந்து என்னால் இப்போ வரையும் அதை நினச்சி நினச்சி இன்னும் என்னென்ன தாக்கங்கள் இருக்கு அப்படின்றது தெரியல. நேற்று நைட்டு என்னென்ன நடந்ததுன்னு தெரியல. மாப்பிள்ளைக்கு வேற லைட்டா ஒரு பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கு.
ஏய் ஏய்
மேபி என்னவா இருக்கும்னு தெரியல.
அதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்த நானு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணி வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா.
விளையாட்டை மீண்டும் சொல்கிறேன், யாரும் இந்த வீட்டில் யாரும் ட்ரை பண்ண வேணாம். முக்கியமா பலவீனமான ஹஸ்பண்ட்ஸ் யாருமே ட்ரை பண்ண வேணாம்.
தினேசனா ட்ரை பண்ணாதீங்க. அதான் தினேசனா
தினேஷ் பலவீனா கரெக்டு தான்.
கரெக்ட்.
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. தைரியமான பொண்டாட்டி இருக்கவங்க யாரும்
கரெக்ட்.
கரெக்டு. மாப்பிள்ளாங்க வந்து தைரியமான பொண்டாட்டி இருக்க யாரும் இந்த வீட்டில் ட்ரை பண்ண வேணாம். ரொம்ப டேஞ்சரான கேம். இப்போ வந்து ஸ்டார்ட்னு சொல்றதுக்குள்ளேயே என்ன மாதிரி ஒருத்தங்க ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆக்ட் பண்ண இப்போ கார்த்தி எப்படி இருப்பான் வீட்டில் அப்படின்னு பர்ஃபார்மன்ஸை போட்டுன்னு இருக்காங்க.
பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
கார்த்திகேயன் இப்படிதான் ஈவினிங்ல மத மதன்னு உக்காந்துருப்பாரு.
இதை நான் அறவே
கார்த்திகேயன்
ஏய் மோனி,
ஏய்
எனக்கு வெக்கமா இருக்கு.
என்ன கார்த்திக் வெக்கம் வருது. இதை விட யாருமே அவமானப்படுத்த மாட்டாங்க.
என்ன பண்றீங்க கார்த்திக்? புரியல.
டோலி டோலி ஏதோ ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருக்கு.
டோலி சேவிங் பண்றத பார்த்துன்னு இருக்கான்.
ஐயோ இந்து.
ஓ, இப்படிதான் நான் பண்ணுவேனா?
அப்புறம் அது ஒரு ரியாக்ஷன் வேற.
இல்ல அந்த ரியாக்ஷன் கண்டிப்பா.
எந்த ரியாக்ஷன்?
அது வரமாட்டேங்குது எனக்கு எக்ஸாக்டா. ஆனா அப்படிதான் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவீங்க.
நான் பெண்களை பார்த்து அவ்வாறு தவறாக நடந்து கொள்பவனா?
தவறாக எல்லாம் இல்ல, வாயிலிருந்து ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டுல என்ன சவுண்டுன்னு தெரியல.
தெரியாது சொல்லுங்க. இனிமே தான் என் ஆளு.
இவதான் இவளதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இவதான் என் ஆளு.
என்ன பொண்ணுங்க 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 வீடியோவாவே வந்துட்டு இருக்கு. என்ன பழக்கம் இது?
சும்மா தங்க, எனக்கு உன்னை தவிர வேற யாராவது பிடிக்குமா சொல்லு? ஆ இங்க பாரு, சும்மா பார்த்துட்டு இருக்கேன் உனக்காக தான்.
உண்மையா தானே பாபா சொல்றீங்க?
ஆமா, போய் பேசுவேனா நீ கச்சும் பாவா போய் பேசுவேனா? ஆ சொல்லு.
எனக்கு தெரியும் உங்களுக்கு என்னதான் பிடிக்கும்னு சொல்லி.
ஆ ஏ புஜ்ஜு குட்டி பா, போயிட்டு வா, போய் பார்த்தந்தி.
இது மறுபடியும் வன்மம்.
இது எதையோ இது வன்மம், இது ஒரிஜினல் வன்மம்.
ஏ இல்ல இல்ல,
பாத்திரம் தையா
இது ஃபிட்டிங்கு.
ஏய் ஃபிட்டிங்லாம் இல்லடி. கைஸ், நான் சொன்னேன்ல நிஜமான சில விஷயங்கள்லாம் உள்ள வருதுன்ட்டு.
ஆமா,
ஓ, இறங்கலாமா அப்போ? சவால் போட்டிக்கு நான் தயார், நீ தயாரா?
இறங்கலாமா?
இதுதான் உன் டைம். போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
இப்படிதான் நான் வந்து நீங்க அனுப்புற ரீல்ஸை, which is Farid, Dinesh, Pradeep, மோத்தி, மோகன், எங்க குரூப்பு, மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் அனுப்புற வீடியோஸை தான் நான் பார்க்கறேன்.
ஆமா, ஒரு குரூப் இருக்குங்க.
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஐயோ
ஆதாரம் காட்ட உடனே வந்து விடுங்க.
ஐயோ.
நான் அனுப்புற ரீல்ஸ் காட்டுறேன்.
அது எனக்கே தெரியும் பாவா.
இங்க பாருங்க, இவர் தான் எனக்கு எல்லாமே அனுப்பிச்சிருக்காரு. நான் ஒண்ணு கூட அவருக்கு அனுப்பல.
இதுல ஏதாவது மாற்ற மாதிரி இருக்கா?
இது பாருங்க, எல்லாமே அவர் மட்டும்தான் அனுப்பிச்சிருக்காரு எனக்கு.
எல்லா ரீல்ஸும் எனக்கு அனுப்பிச்சாவா?
நான் அனுப்புனது பாருங்க, கிரிக்கெட்டுக்காக இது மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி, இப்போ அப்புறமா மாட்டிக்கிட்டோம். பட் நான் சொன்ன மீதி நபர்கள் எல்லாருமே நீங்க அனுப்புற ரீல்ஸை தான் நான் பார்த்து இந்து கிட்ட மாட்டுறேன். புரிஞ்சுக்கோங்க பாய்ஸ். நைட்டு 8 மணிலேருந்து காலையில அவ ஆஃபீஸ் போற வரையும் அந்த குரூப் இன்ஆக்டிவா இருக்கணுன்றது தான் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ண சபதம். இந்த மாதிரி நீங்க அனுப்புறதுனால பல
எப்படி இருந்தாலும் நீங்க மாட்டிப்பீங்க.
இங்க பாருங்க, அவர் அனுப்பிச்ச ரீல்ஸ்
டைம் அப்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
கடிப்பத்தா கேக்குதா?
ஐயோ,
கடிப்பத்தா கேக்குதா?
பாத்தீங்களா?
திருப்பி ஆவி உள்ள வந்துருச்சு.
வடக்கு டோலி தெரியாது. தயிர் தயிர் அது என்னது, தயிர் பப்படம் நல்லா இருக்கும், சாப்பிட்டுருக்கியா?
இனிமேல் இவருக்கு அனுப்பாத. எப்படி போட்டு கொடுத்தாரு?
எப்படி நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சுதான் அனுப்புறது ஒரு ரீலை. என் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை ரீல் அனுப்பிச்சிருக்காங்களே, இதுவரையும் அவங்க பொண்டாட்டி ஒருத்தவங்களுக்காக இந்த விஷயம் தெரியுமா?
ஏங்க இப்ப சொன்னீங்களேங்க, இப்பதாங்க சொன்னீங்க.
இப்ப சொல்லிட்டீங்களே, எல்லாம் தெரிஞ்சிரும்.
நான் மாட்டுறேன்ல, அவனுங்களாலதான் நான் மாட்டுறேன். தினேஷ்,
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நீங்க சொல்ல போய் தான் நான் உண்மையா சொன்னேன். இல்லை நான் பாட்டு பேசாம தான் இருந்தேன்.
அப்ப நம்மளாலதான் நம்மளே மாட்டிக்கிறோமா?
ஆமா, கண்டிப்பாக.
நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க யாருனாலே மாட்டல, நீங்க ஒரு ரியாக்ஷன் விடுவீங்க, அதுல தான் நீங்க எப்பயுமே மாட்டுவீங்க.
எந்த ரியாக்ஷன்? அவ்வளவு ஜூம்.
அவனால அந்த அதுல என்ன ஹைலைட்னா பேசாம அமைதியா பார்க்கலாம். அவங்க பாட்டு கிச்சன்ல தான் இருப்பாங்க.
பார்க்க மாட்டேன்.
ஆனா வாவ், நைஸ்,
Oh nice டோலி, நைஸ்
என்னடி வாய் இது, என்ன வாய் இது, இப்படி எல்லாமா நான் பண்றேன்?
டோலி.
நைஸ் டோலி
அவனுங்களும்
அப்படி
அனுப்பி பழகிட்டாங்க, நானும் பார்த்து ரியாக்ட் பண்ணி பழகிட்டேன்.
நானும் குத்து விட்டு பழகணும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு குத்து விட்டேன்னா எப்படி இருக்கும்?
பாய்ஸ், இது கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இனிமேல் நம்ம அந்த குரூப் இன்ஆக்டிவ் பண்ணி ஆக வேண்டிய நிலைமை. சீன் 2, அதாவது எங்கேயாவது வெளியே கிளம்புறோம். ஓகே, கார்த்திக், இந்து. பாபா எப்ப கிளம்புறோம்?
பாரு, நம்ம இன்னொரு 10 நிமிஷத்துல கிளம்பணும். சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வா, சரியா? போ போ, சீக்கிரம் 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 சீக்கிரம், போ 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 போ, எதையோ ஒன்று போடு.
பாவா ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, என்ன போடணும்?
ஏ எதையோ ஒன்று போடுறி, போடி. அங்கதான் அத்தனை இருக்குல்லடி, எடுறி. இதெல்லாம் என்னடி பண்ற?
ட்ரெஸ் உள்ள இருக்கு பாவா, இது மேக்கப்.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
போ, எடுத்துட்டு வா, போ. 10 நிமிஷத்துல 2 நிமிஷத்துல எடுத்துட்டு ஓடி வா. ஓடு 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 ஓடு.
பதட்டமா இருக்கு.
பாபா நீங்க என்ன எடுத்து கொடுத்தீங்கனாலும் நான் போடுவேன், அதுதான் எனக்கு.
நீ எதையோ போடு, போ போ, போட்டு வா.
இப்படி எல்லாம் நான் சொன்னதே இல்ல.
லேட் ஆச்சுன்னா சொல்லுவாரு, எதையோ ஒண்ணு போடு, 10 நிமிஷத்துல வெளியே வா அப்படி.
ஏய், இப்படிதான் சொல்லுவாங்க.
இவன் எது போட்டாலும் அழகா இருக்கும், அதனால நான் சொல்லுவேன்.
ஏய்,
கைஸ் நிறைய
அப்படி இல்ல, ஸ்டோர் பண்ண பாக்குறாரு.
இதெல்லாம் கட் கட் கட்.
நிறைய விஷயங்கள் உண்மை வெளியே வருது கைஸ். இதுல இருந்து நான் தான் கைஸ் ஒரு ஒரு வாட்டியும் எடுத்து போட்டு சொல்லி தருவேன்.
போயிட்டு வா போயிட்டு வா, நீ எது பண்ணாலும் அழகா இருப்ப சொல்ல. போயிட்டு வா போயிட்டு வா.
இது சொல்றேன்ல நானு.
ஆமா ஆமா, நீ ஆள் வரக்கு இன்னொரு 10 நிமிஷம் ஆகும் கைஸ், ப்ளீஸ் சில்லா இருங்க.
10 நிமிஷம் ஒரு மணி நேரம் ஆகும்ண்ணா.
ஆமா, இந்த டைலாக் எங்க போட்டா? ஓகே
அது அக்கா இல்ல.
ஓகே. ம் பாப்பா ரெடியா? ஒரு 3 நிமிஷம்.
நீ குழம்பு பேசு வாங்கிட்ட.
Shut up. ஏய் மிஸ்டர்.
ஏய் அங்க அங்க வா
பாப்பா ரெடியா?
பாவா, இங்க உள்ள வாங்க
ரெடியா? இன்னும் நீ துணி எடுக்கலையோடி? 8 நிமிஷம் முடிஞ்சு போச்சுடி.
பாவா. பாவா
எதையோ ஒண்ணு போடுறி.
அவர் வந்து வெளியிருந்து அந்த ஃபேஸ் பேக் மேட்டர் சொல்லுங்கன்றாரு. ஏன் பாவா இந்த ட்ரெஸ்ஸுக்கு இது கரெக்டா இருக்குமா?
எல்லாம் நல்லா இருக்கு, போ, எல்லாம் நல்லா இருக்கு.
இல்ல பாவா, ஏன் என்ன செலக்ட் பண்ணவே விட மாட்டேங்கிறீங்க?
ஏய் பாபா, இதெல்லாம் இன்பில்ட் சினாரியோ. இங்க வந்து பாரு.
ஓ, வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையா?
ஆமா, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. Wow, nice.
இதுல எது போடுறது, எது போட்டா நான் ஒல்லியா தெரியுவேன்?
நீ எது போட்டாலும் ஒல்லியா தான் இருப்ப. போ போடு போ.
நீங்க மேட்சிங்கா போடுறீங்களா?
ஏ எங்கிட்ட இதாண்டி இருக்கு, நீ அதை போடுறி.
நீங்க மேட்சிங்கா போட்டு போனீங்கன்னா நல்லா.
நாளைக்கு மேட்சிங்கா போடலாம். போடு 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 போ போ போடு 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 போடு.
சரி ஓகே, நான் இப்ப ட்ரெஸ் மாத்துறேன்.
ஆ
ஒரு ட்ரெஸ் மாத்துறதுக்கு ஒரு 25 மினிட்ஸ் லேட்டர் வாங்க.
A few moments later.
Indhu ரெடியா?
பாபா ட்ரெஸ் ரெடி.
என்ன பண்ற?
இன்னொரு 2 மினிட்ஸ் கொடுங்க, மேக்கப் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இன்னும் 2 மினிட்ஸா? டி ஆல்ரெடி எல்லாம் ரெடியா உட்காந்துட்டாங்க.
பாபா ஜஸ்ட் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இங்க வாங்க.
போது போடு போடு போடு, இதை போடு, சீக்கிரம் போடு, இதை போடு, இதை போடு, இதையும் போடு.
பாவா என்ன பண்றீங்க?
ரெடி ரெடி ஆகுது.
ஃபேஸ் வாஷ் ஃபர்ஸ்ட், ஃபேஸ் பேக்குக்கு எங்க நான் பழைய தக்காளி எல்லாம் எடுத்து வச்சிருந்தேனே. அசிங்கப்படுத்துறேன். பாபா ஃபர்ஸ்ட் இது போட்டு இந்த பக்கம் கொஞ்ச நேரம் இந்த பக்கம் கொஞ்ச நேரம் தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் க்ளோவா.
ஏய் அதுக்கெல்லாம் டைம் இல்லடி.
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? என் ஃபேஸ் கிளாஸா இருக்கு. எத்தனை பேர் அக்கா ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லுங்க, அக்கா ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னா அதெல்லாம் போட்டாதான் வரும்.
இதெல்லாம் நீ அப்புறமா போடுவா, இப்பெல்லாம் டைம் இல்லை டைம் இல்லை.
பாபா ஆல்ரெடி 3 டேஸ்.
இந்து என்ன கோவப்படுத்தாத.
Mass.
என்னடி இப்படி எல்லாம் பண்றேன் நானு?
ஆமா, லைட்டா
லைட்டா. ஏய் நீங்க எப்படியே பின்னாடியே இருந்து போ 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 போ, ரெடி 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 ready ready ready.
ஒரு அப்படின்ட்டு இருக்கும்.
Okay ready, சீக்கிரம்
அத நம்ம பிரேக் பண்ணி மேக்கப் ஏரியாவுக்கு கொண்டு வர்றதுக்கே நமக்கு 5 நிமிஷம் எடுக்கும்.
சீக்கிரம் ரெடியா. ஏங்க போலாங்க, ரெடி ஆகலாங்க. ஆ சரிங்களா?
இருங்க, இங்க வாங்க. ஒரு பேக் இருக்கா?
ஏய் பாத்து
என்ன என்ன ஐட்டம் தேடுறாங்கன்னு தெரியாது ஆக்சுவலா. ஆனா கையை விட்டு ஓகே. ஸோ நம்ம வந்து இது ஒண்ணு
இதுதானே கூப்பிட்டீங்க. என்கிட்ட கிருமி இல்லை அதெல்லாம் வாங்க.
கரெக்டு.
கரெக்டு தான். ஆமாம், இதுக்கு முன்னாடி போடுற க்ரீம் நான் அப்போவே கேட்டேன், வாங்கி கொடுத்துருந்தாருன்னா இந்நேரம் என்னது மாய்ஸ்சரைசரடா? இது என்ன ஸ்க்ரீன்?
இது இது மாய்ஸ்சரைசர் தான் இது.
வேற பிராண்ட்
நியாசினமைட் தான் நீங்க எனக்கு வாங்கி கொடுக்கல.
நியாசினமைட் வாங்கி கொடுத்துருந்தா இந்நேரம் இங்க தெரியுதா இந்த ஒரு பிம்பிள் இருக்கா, அது அப்பவே போயிருக்கும் அந்த நியாசினமைட்ல.
ஆமா, அதுக்கு நீங்க தான் காரணம்.
இல்லாதனால தான் இப்ப பாருங்க இந்த பிம்பிள் தாண்டா அது நியாசினமைட் பிம்பிள். ஸோ நியாசினமைட் இல்லாதனால தான் இந்த பிம்பிள்.
இவனா?
இப்போ நம்ம இந்த மாய்ஸ்சரைசர் எடுத்து
இந்து சீக்கிரமா போடு, சீக்கிரம் போடு.
பாபா கரெக்டாக ஒட்டணும் பாபா.
எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க வெளியே, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
எல்லாம் ரெடி ஆகிட்டா நீங்க எனக்கு டைமே கொடுக்கல.
வா சீக்கிரம் சீக்கிரம், போதும் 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 போதும்
கடைசி 10 மினிட்ஸ்ல சொன்னா நான் எப்படி கிளம்ப முடியும்?
பின்றால நிறைய போடுறான்டா.
போதும், நீ அழகுதான், வா வா வா.
படம் போட்டு 15 நிமிஷம் ஆச்சு. படம் போட்டு 15 நிமிஷம் ஆச்சு.
அது
அதை இங்க பதிவு செய்யணும். படம் போட்டு 15 நிமிஷம்.
பாபா நீங்க வாங்க, உங்களுக்கும் நான் போட்டு விட்டாதான் ஸ்கின் கேர் முக்கியம் பாபா.
எனக்கு நான் போட்டுக்க தெரியும், நீ போடு, நீ போடு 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 போடு.
பா உட்காருங்க, கல்யாணம் பண்ணா அப்ப நான் தானே உங்களை பாத்துக்கணும்,
ஓகே, போதும் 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 போதும்.
அவன் கோஆபரேட் வேற பண்ணுவான் அவ்வளோ டென்ஷன்.
வேற என்ன பண்றது, இல்லைன்னா விட மாட்டாங்களே. ஓகே பாபா 2 மினிட்ஸா
2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்ன்னு சொல்லி அரை மணி நேரம் ஆச்சுடி.
சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அதெல்லாம்.
ஏய், நீ அழகா தாண்டி இருக்க, ஏன்டி இப்படி பண்ற?
பாபா இங்க பாருங்க, இந்த கலர் இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூப்பரா இருக்கு.
கருவம் நல்லாவே இல்லை அந்த கலர். ஏய் நல்லா தான் இருக்கிற, வா போது, வா வா வா, நீ தான் வா. ஐயோ
பாபா லிப் ஷேட் என்ன போடட்டும்
ஏய் லிப்ஸ் அதெல்லாம் வேண்டாண்டி, ஏன்டி இப்படி பண்ற?
பாபா?
போது வா போது வா, வச்சுட்டு வா போலாம். இந்து இந்து இப்படிங்கும் போது நான் பேக் பண்ணிடுவேன், இப்படிலாம் பண்ணவே மாட்டேன் தெரியும்ல. ஏய்
எப்படி இப்ப சட்டெல்லாம் இருக்கா?
ஐயோ
ஐயோ ஐயோ
நிஜமாவே இந்துவாக மாறிவிட்டான் கார்த்திகேயன்.
ஓகே
ஆவி உள்ள போன தெரிஞ்சிச்சா?
வீடு இதெல்லாம் போடுவோம்
எல்லாருக்கும் தெரியும்.
தெரிஞ்சு
தெரிஞ்சிருச்சா?
சரி விடு.
அந்த மாதிரிதான்.
நீ நடிகண்டா நடிகண்டா.
பாபா நினைச்சு போயிட்டு வரேன். ம் சரியா, சமத்தா இருக்கணும். இந்திரா பாபா. ம் சரியா, சாப்பிடுவோம்.
பாவா பாவா பாவா,
என்ன
நான் எப்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது?
டைமா? இப்போதான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
எங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க? இங்க வாங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
இப்போதான் நீங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
இங்க உட்காருங்க பாபா ப்ளீஸ்.
சரி சொல்லு.
ஃபோன் பண்றதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்றதான்னு கேளுங்க.
ம் அதான் அதான் இங்கே பாரு.
இது அவங்க எபிசோட்ல வந்து சீன்.
ஓ சாரி, இந்து கேளுங்க.
பாபா எனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, கடைசியா நம்ம ரெண்டு பேரும் கண்ணை பார்த்து பேசி எத்தனை நாள் இருக்கும் சொல்லுங்க? எனக்குன்னு சில டைம் வேணும்
ஏண்டி பேசும்போது கண்ணை பத்தி தானே பேசுகிறோம் இல்லையா?
பாபா. ஃபோன் வைங்க பாபா, எப்போ பாரு ஃபோன்லேயே இருக்கீங்க. எனக்கு இது ஒன்று சனியே, எனக்கு சுற்றி யாரும் இருக்காத ஒரு இடம், இருட்டு நிலா இருக்கணும், சுற்றி பச்சை பசேல்னு இருக்கணும். நானும் நீங்களும் இப்படி கை கொடுத்து இப்படி கண்ணும் கண்ணும் பார்த்து அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 minutes பேசினாலே என்னோட அந்த நாளே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி இருக்கும் பாபா.
உனக்கு பீரியட்ஸா?
என்ன அப்படியே கேக்குறான்? இல்ல ஆக்சுவலா அப்படி என்னன்னா ஆல்ரெடி என்னோட இது என்னவா இருக்கும்னா, ஆபீஸ் போயிட்டு ஆல்ரெடி 7:30 மணி 8 மணிக்கு பயங்கர டயர்ட்ல வரா, வந்து டே ஃபுல்லா மெசேஜ் பண்றப்போ பேசிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் நைட்ல கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுறதுதான் காதலா அப்படின்னு.
அதுதான் எனர்ஜி பூஸ்ட் நெக்ஸ்ட் டேக்கு ரன் பண்ண.
அதுதான் நெக்ஸ்ட் டேக்கு ஒரு பூஸ்ட்.
சிவாஜி ஏதோ பூஸ்ட் கிஸ்ட்ன்றாங்க.
ஹார்லிக்ஸ் எல்லாமே அதுதான்.
கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுறதா?
ஆமா,
நிலா நிலா பார்த்தாதான் பேச்சு வருமா?
ஆமா,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
காலையில இருந்து குத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. இப்ப போய் கையை பிடிச்சி பேசலங்கிற, பேசிட்டு தானே இருக்கிறேன் நானு. பேசு.
சரியான டேமேஜ், சரியான டேமேஜ், சரியான டேமேஜ்.
சொல்லுமா, சொல்லு.
நீ திருகு ஆதங்கமே காட்டிடு.
டேய் மாப்பிள்ளை பயங்கரமான வன்மத்தை உள்ள வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல சும்மா
ஆல் கேர்ள்ஸா? அப்ப நாங்க யதார்த்தமா நீங்க என்ன நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கேன்னு நினைச்சதெல்லாம் சும்மாவா?
அத்தனையும் நடிப்பா.
அவ ஏதோ மூஞ்சில ரியாக்ட் பண்றா. போன் பார்க்க மனிதனுக்கு உரிமை இல்லையா அந்த உலகத்துல?
ஃபோன் பார்க்கலாம், நம்ம பேசும்போது ஃபோன் பார்க்க கூடாது. சரி ஓகே. அப்புறம்
கடுமையாக கார்த்திக் தாக்கப்பட்டார். பழைய எபிசோட், அவங்க எபிசோட்லயும் என்ன தாக்குனாங்க, இந்த எபிசோட்லயும் என்ன என்னை காப்பாற்ற ஒரே ஒரு ஜீவன் இருக்கு, இறக்குறேன்.
யாரு?
என் தாய்
அத்தை அத்தை
ஜக்கம்மா வாயம்மா.
வர்றேன், திரும்ப வர்றேன்.
பாபா எனக்கு கண்ணை பார்த்து பேசுற மாதிரி,
என்ன சாப்பிட்ட நீ? மத்தியானம் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
கண்ணை பார்த்து பேசுற மாதிரி வராது பாபா எனக்கு.
சரி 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 சொல்லு, என்ன சாப்பிட்ட? ஃப்ரூட் சாப்பிட்டியா? ம், முதுகு வலிக்குதா?
உங்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லையா பாவா?
முதுகு வலிக்குதா?
நீங்க லவ் பண்றீங்களா என்ன?
ஏய் நீ என் பொண்டாட்டிடி, என்னடி இதெல்லாம் கேட்குற? ஆ லூசாடி நீ லூசுன்னு நினைக்கிறேன்.
இல்ல பாவா, நீங்க எனக்கு தெரிஞ்சு
உனக்கு ஏதோ பிடிச்சிருச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க என்ன லவ் பண்ணலன்னு நினைக்கிறேன் பாவா. ஒருவேளை நான் செத்துட்டா என்ன பண்ணுவீங்க பாவா?
திரும்ப திரும்ப ஏய் ஆளக்கரிசி கம்மியாக போடுவேன்.
Emotional damage. ஐயோ, நேத்து தான் இந்த டைலாக் சொன்னேன்.
ஏய் இதெல்லாம் சொன்னாங்க
ஆமா,
அழகரிசி கம்மியாக போடுவேன் அப்படின்ட்டு நெஞ்சுமே வெடிச்சு போச்சு. இருந்தாலும் நிறையா வந்து நான் சாப்பிட்டேனா, என்ன பண்ணேன், எனக்கு முதுகு வலிக்குதா, நீ ரெஸ்ட் எடு சீக்கிரம், அதெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை.
ஏதோ போனா போதேன்னு கடைசியா இங்க பாருங்க.
இல்லை இல்லை, நான் வர்றதுக்குள்ளே வந்துட்டு காய்கறி எல்லாம் வந்துட்டு மோனி கூட சேர்ந்து அரிஞ்செல்லாம் வைப்பார். இதெல்லாம் நான் பதிவு பண்ணுவேன்.
இருந்தாலும் ஃபுல் 1 90% வன்மம்.
இருந்தாலும் நாங்கள் ஃபோன் பார்க்குறது
போன் ஆண்களின் உரிமை, அதை என்னால.
கையை வெட்டு.
முக்கியமான சீன் கிரிக்கெட் சீன். ஏன் பாவா இந்த வாரம் ஒரு மேட்சா ரெண்டு மேட்சா?
2 மேட்ச் தங்கம். இன்னைக்கு அந்த டீம் அடிக்கிறோம் அடிக்கிறோம். இன்னைக்கு அவனுக்கு வாய் ஓவரா பேசிட்டானுங்க. இன்னைக்கு அந்த டீம் அடிக்கிறோம் இந்த வாரம் நாங்க. ஏங்க எல்லாரும் இன்னும் போட்டிருக்காங்களா? ஓகே தானே?
ஐயோ சிவாஜி,
அர்ரா அர்ரா அர்ரா.
ஏன் பாவா சாட்டர்டே ஆடிட்டு நீங்க சண்டே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல? நம்ம எல்லாம் வெளியே போய் நம்ம அந்த பீச் போய் ஃபில்லி கஃபே இருக்குல்ல, அங்க உட்காந்து நிலாவை பார்த்து பேசலாம் பாவா.
தங்கம் உனக்கு புரியலையா?
வா வா சொன்னா கேளுங்க, நிலாவை பார்த்து பேசுவோம், லவ் பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
தங்கம் உனக்கு புரியலையா? கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஃபீலு தெரியாத உனக்கு புரியல தங்கம். அந்த காலையில எந்திரிச்சு அந்த அரையும் குறையும் வயித்துல போய் ஒரு ஆட்டம் ஆடுவோம் பாரு.
வன்மம்.
கேட்டா சாப்பிடாம கூட போய் அங்க போய் அந்த அடிக்கிற வெயில்ல போய் நிப்போம் பாரு. பசங்க எல்லாரும் வந்து நிக்கிறத பார்த்தா அப்படி இருக்கிற ஒரு
ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆவான் பாரு, சூப்பரா இருக்கும் தங்கம்.
அப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆயிட்டு ஒரு வருவோம் பாரு. அந்த மாதிரி ஒரு வெக்ஸான வாரமே இல்லை தங்கம். அடுத்த நாள் கண்டிப்பா போய் அடிச்சிடணும்னு நினைப்போம். சம்டைம் கிளிக் ஆகும், சம்டைம்ஸ் டக் அவுட் ஆயிடும்.
என்னால பேசவே முடியாது, எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு.
பேசாம போறாங்க.
என்னன்னு பார்த்தோன்னா கைஸ், கண்டிப்பா இந்த கேம் விளையாடுங்க கைஸ். எல்லாரும் ரொம்ப பெரிய வன்மம்லாம் இருக்கு கைஸ்.
ஐயோ கண்டிப்பா ரெண்டு பேரும் ஜாலியா
கண்டிப்பா ரொம்ப மனதளவுல பயங்கரமா தாக்கி இருக்காங்க கைஸ். ஸோ
ஸோ அதனால நம்ம வந்துட்டு ஃபிலி நிலாவை பார்க்கறதுக்கு அப்புறமா போகலாம், சரியா? மாமா போய் விளையாடிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு செஞ்சுரி அடிக்கிறேன், அந்த டீமை தூக்குறேன் அப்படின்ட்டு ஒரு ஓடிடுவாரு. ஸோ எடுத்துட்டு
வா மோனி, நம்ம ரெண்டு பேரும் கிச்சன்ல ஆஸ் யூஷுவல்
ஏ என்ன ஜிங்கி ஜிங்கி.
அப்படிதான் விளையாடிட்டு இருப்பீங்க கிச்சன்ல நீங்க ரெண்டு பேரும். அது பண்ணலாம். ஸோ which is நாங்க வந்து கிரிக்கெட் முடிச்சதுக்கு அப்புறம் மதியம் வந்து எங்களோட தூக்கம் தூங்குனுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கி
ஏ அதுக்கப்புறம் வந்துட்டு வருவாரு, வந்துருவாரு.
என்னடி எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றா.
வந்துட்டு பாப்பா இன்னைக்கு நாங்க தோத்துட்டோம்,
கேவலமா தோத்துட்டோம்.
புச்சுக்குட்டி இன்னைக்கு நாங்க தோத்துட்டோம் அப்படின்னு. இதுக்குதான் டமா டுமின்னு 4:30 மணிக்கு கதை சதி போனீங்களா அப்படின்னு தோணும்.
அதான் சொல்லிட்டே, எல்லாமே சொல்லிட்டியே, இதுக்கப்புறம் தோணுனா என்ன தோணல?
இது ஒரு கோர்ட் மாதிரி இருக்குல்ல பாவா, ஆளாளுக்கு அவங்க
கைதியை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க சிவாஜி. நீங்க எனக்கு ஒரு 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 சப்போர்ட்டாவது கொடுத்தீங்களா இந்த எபிசோட்ல?
எங்கிட்டு காப்பாத்துறது? அதெல்லாம் பார்டர் தாண்டியாச்சு. நான் கத்துனப்ப ஒருத்தன் காப்பாத்தவல்ல, இவனை நான்.
இத்தனை அடி வாங்கி பொளிர் பொளிர்னு
சரி, என்ன என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க?
அந்த பக்கம் போகாத நான் அப்பயே சொன்னேன்ல, எதுக்கு போற? நானும் மதுரைக்காரன் தான், உட்கார்றேன்.
போன எபிசோட்ல அவர்ல குத்து வாங்கினதுக்கு அப்புறமா நான் அந்த அமைதியா இருந்திருக்கலாம். இவ்வளவு வச்சிருக்காங்களா சிவாஜி?
தோசையா பூரியா?
பூரி மசாலா தேங்காய் சட்னி.
பூரி மசாலா தேங்காய் சட்னி பாப்பா.
10 தோசை சாப்பிடுவீங்க, செம்ம பசியா இருக்கு.
நான் இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறேங்க, 10 தோசை சாப்பிட போறேன்.
என்னது?
இன்னைக்கு நான் செம்மையா சாப்பிட போறேங்க, 10 தோசை சாப்பிட போறேன். பசிக்குது ரொம்ப. ஆமா, யார் குளிக்க போறதுன்ற ஒரு காம்படிஷன் வேற போறோம். நீங்க குளிங்க, இல்ல நான் குளிக்கல.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
கண்டிப்பா ஜிம்முக்கு போயே ஆகணும் தங்கம். ம்
ஐயோ
சும்மா
நைஸ். திரும்புங்க வா, நம்ம பார்ட் 2 போடலாமா?
அவ்வளவுதான். பார்த்து போலாமா?
பார்ட் 2
போதும் போதும் போதும்.
ரிக்வஸ்ட்.
ப்ளீஸ் வா, இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு ப்ளீஸ்.
இல்ல இல்ல போதும்.
அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் சரி சாப்பிட்டுட்டு சரி தூங்க மாமா, ஒரு 3 மணி நேரம் தூங்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாத. ஓகே?
கண்ணுக்கு தியானம்.
ஆமா, கண்ணுக்கு தியானம். பாய் பாய்.
ஏய், இதுல என் பங்கு இறக்கிருக்கேன் நான் நிறையா இல்ல? வாங்க வாங்க.
அவ்வளவுதான்.
மூச்சு திணற திணற அடிச்சா.
ஏன் சிரிக்கிறீங்க?
மீண்டும்
ஸ்விங். ஆவி இங்க வந்துருச்சு, ஆவி அங்க போயிருச்சு. போயிருச்சு தானே?
இனி ஆவி வந்தா என்ன, வரலனா என்ன, என் உயிரே போயிடுச்சு.
ஆவியே எடுத்து.
இல்ல இல்ல இல்ல, நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. இதெல்லாம் மட்டும்ன்றது கிடையாது. இதெல்லாம் வந்து அவரோட பார்ட் ஆஃப் the cricket போறதுங்கிறது பசங்களோட ஒரு இது.
இது என்னன்னு புரியுதா? மசாலா லாஸ்ட் மசாலா. ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்த இந்து தான் உண்மையான இந்து.
ஏய் அப்பெல்லாம் இல்ல
இப்ப சொல்ற இந்து வந்து என்னை சமாதானப்படுத்துறதுக்காக, இல்லைன்னா அழுவேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
இல்ல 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 இல்ல, நிறைய நல்லதும் இருக்கு. இதெல்லாமே நல்லதுதான் இல்லையா? ஏன் பாபா கிரிக்கெட் போறது அது எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி தெரியும்.
பார்த்தேன்
நீங்க கிரிக்கெட் வாரத்துல 2 நாள் போறது இதெல்லாம் கரெக்டா? ஆ, அவ்வளவுதான். மித்ததும் தாண்டி எவ்வளவோ நல்லது எல்லாம் வந்துட்டு அவங்களே பாக்குறாங்க.
அவங்க பாக்குற மாதிரியே தெரியும். நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடா.
ஏய் நான் சொன்னனே, நான் எப்போ அபுதாபிலிருந்து ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போதுமே அவனுக்கு எனக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் எங்க பாபா ஏதாவது செய்வாரு, மோனி ஏதாவது செஞ்சு வைப்பா, இந்த மாதிரி
வீக்கெண்ட் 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 மோனி தான் செய்வா. நான் சும்மா
பாவா ஸ்நாக்ஸ் செய்வாரா?
ஏய் மோனி தான் அவன் சொன்னான்.
எனக்கு இருக்குன்னாச்சும் சொல்லுவாரு, இந்த மாதிரி இருக்கு சாப்பிடு, சாப்பிட்டியா, என்னாச்சு, கிளம்பிட்டியா,
ஏய் நான் மெசேஜ் அனுப்பேன், நானும் மோனியும் சேர்ந்து இது பண்ணியிருக்கோம் வான்னு சொல்லுவேன்.
இத வன்மையா கண்டிக்கிறேன் நாங்க.
கிளம்பிட்டியா, என்ன பண்ற, ஏன் லேட்டா வர, முதுகு வலி ஓகேவா?
வீக்கெண்ட் அவுட்டிங் போறதெல்லாம் வந்து
ஆமா ஆமா, உங்கள்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கீங்க. வீக்கெண்டு படத்துக்கு போவோம், நிறைய நல்லதும் இருக்கிறது.
பாய்ஸ். இனிமேல் நம்ம கிரிக்கெட் ஜெர்னிலேருந்து நான் ரிட்டையர்மெண்ட் கூடிய சீக்கிரம் ஆக வேண்டிய வாய்ப்புகள் நிறைய.
ஐயோ நீங்க இல்லைன்னா டீமு கஷ்டம்.
கேட்டேன், டக் அவுட்டு தோத்துட்டேன், இந்த எல்லாத்தையும் கேட்டேன்.
ஏய் நீங்க 50 எல்லாம் அடிச்சீங்கல்ல, அதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும்ல.
இத்துடன் இந்த எபிசோட் சொல்லவே இல்லை. அதான் நீங்கள் வேணாம் பரவாயில்ல.
50 அடிச்சாருங்க பாபா.
இத்துடன் இந்த எபிசோட் நிறைவேறுகிறது. தயவு செய்து இந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் வீட்டில் இந்த கேம் ட்ரை பண்ணாதீங்க, பெரும் பிரச்சனைக்கு தள்ளப்படுவீங்க.
அப்பெல்லாம் இல்லைங்க.
எடிட்டர் பார்த்து பண்ணுறா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடாம்மா.
உசுறு உருகி ஒரு உதறு உதறி உள்ள விட்டான்டா.
வாடா, நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு மூச்சு வாங்குது.
எங்கடா வாங்குது, போன உசுறு வாபஸ் வரல.